வணக்கம் பாலமுருகன். வழக்கம் போல இந்த அரமெண்டல் சீமான் கிளாம்பாக்கம் Bus Stand எதுக்கு, அது வேண்டாம், யாரை கேட்டு வச்ச, யாருடைய வரி பணம், எங்களை கேட்டியா, பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு பஸ் ஸ்டாண்டு அப்படி இப்படின்னு நல்லா வளரி கட்டியிருக்கா. அப்படி
நான் கேட்டேனா சென்னையில இருந்து நாற்பது கிலோமீட்டர் அங்க கிளாம்பாக்கம். அப்ப சென்னையில ஒரு பேருந்து நிலையம் இல்லை, அவ்வளவுதானே.
சீமான், நீங்கள் என்னைக்காவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு பொங்கல் டைமில், தீபாவளி டைமில், ரஷ்ஷாக இருக்க டைமில் மதுரைக்கோ இல்லை திருச்சிக்கோ இல்லை திருநெல்வேலிக்கோ பஸ் ஏறி இருக்கீங்களா? அதோட வழி என்னன்னு தெரியுமா? ரஷ்ஷு டைமில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ கூட்டம் இருக்கும், அடித்து பிடிச்சி சீட்டு பிடிக்க அவன் அவன் எவ்வளோ படாத பாடு படுறாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இல்லை இங்கேருந்து கோயம்பேடில் பஸ் ஸ்டாண்டு ஏறினாலும் செங்கல்பட்டு தாண்டுற வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஆகுது, எவ்வளோ டிராஃபிக் இருக்குது, அதெல்லாம் பற்றி தெரியுமா? குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும் செங்கல்பட்டு தாண்டுறதுக்கு. நாற்பது லட்ச ரூபா இசூசு காரில் போகிற உங்களுக்கு சாமானிய மக்களோட வழி என்னங்கிறது தெரியாது. அதே மாதிரி உங்களுக்கு பெட்ரோல் போடுறது உங்கள் தம்பிங்க இருக்காங்க, உங்கள் காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு நீங்கள் ஜம்முன்னு ஏறி உட்காந்துட்டு ஜில்பாண்டியாக போயிடுவீங்க. சாமானிய மக்கள் எப்படி போவாங்க? அப்போ அந்த அளவுக்கு வந்து சென்னையில் மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து புறநகர் பேருந்து நிலையம்னு ஒன்று கிளாம்பாக்கத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அங்கே எஸ்சிடிசி பேருந்துகள் மட்டும்தான் அங்கே வந்து நிற்கிது. எஸ்சிடிசியில் வரவங்க மட்டும் அங்கேருந்து இறங்கி கோயம்பேடுக்கு பஸ்ஸில் ஏறி வந்துருவாங்க. அந்த சிரமத்தையும் மக்களுக்கு குறைக்கணுங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வச்சாங்க. கிளாம்பாக்கத்துலேருந்து வண்டலூருக்கு வந்து ரயில் தொடர்பு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாங்க. ரயில்வே நிலையம் அமைக்கிறதுக்கும் இருபது கோடி ரூபா ஃபண்டு வந்து தமிழ்நாடு அரசு அந்த ரயில் நிலையம் அமைக்கிறதுக்கும் கொடுத்துருக்கு. அதை நோக்கி என்னைக்காவது நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா? மோடியை நோக்கியோ இல்லை பாஜகவை நோக்கியோ ஏங்க கிளாம்பாக்கத்துலேருந்து வண்டலூருக்கு ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கல அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? உங்கள் விரல் இந்த பக்கம் போவே போவாதே, பாஜக பக்கம் போவே போவாதே.
சென்னைக்குள்ள ஒரு பஸ் ஸ்டாண்டு வைக்கிறதுக்கு உனக்கு யோக்கியதை இல்லை. சென்னையில இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்துல கொண்டு போய் ஒரு பஸ் ஸ்டாண்ட் வச்சிருக்கியே, நீ எல்லாம் என்ன கவர்மெண்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு அரிய கேள்விய அந்த ஆளு கேட்டிருக்கா. ஐயா மரமண்ட, சென்னைக்குள்ள பஸ் ஸ்டாண்டே கிடையாதா? கோயம்பேடுல ஆரம்பிச்சு குட்டி குட்டி ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு பஸ் ஸ்டாண்ட் இல்லையா? எல்லா பஸ் ஸ்டாண்டும் எங்க வருது? ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் எங்க இருக்கு? கோயம்பேடு தானே. கோயம்பேட்டுல இருந்து செங்கல்பட்டுக்கு அந்த பஸ் வந்து சேர்றதுக்கு ஒரு குறைந்தபட்சம் மூன்று மணி நேரம் ஆகுது. ஏன்னா அங்க நகர்ப்புற விரிவாக்கம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில சாலைகள் இயற்கையாவே என்ன ஆயிருது, சுருங்கிருது. அப்போ அங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து ஆக்கிரமிப்புகள் மூலமாக அங்க இருக்கக்கூடிய பஸ் பஸ் வந்து ஏரியா விட்டு வெளியில போறதுக்கே குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. அதனால ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் நமக்கு தேவைப்படுதுங்கிற காரணத்துக்காக நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய கிளாம்பாக்கத்துல தான் தொண்ணூறு ஏக்கர்ல இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமான ஒருங்கிணைப்பு பகுதியா ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய திட்டமா முன்னூத்தி ஒரு நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல வந்துட்டு அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த பஸ் ஸ்டாண்டை எதுக்கு நீ கட்டின, இது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நிக்கிறேன்னா நீ எவ்வளவு பெரிய புத்திசாலிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரிய வருது.
பயப்பிடிச்சிட்டான்.
எல்லாம் டெக்னாலஜி.
ஏன்னா உனக்கு நீ எல்லாம் பஸ் ஏறி இறங்கியிருந்தேன்னா உனக்கு அதோட வழி தெரிஞ்சிருக்கும். ஏதாவது அவசர ஆத்திர ஊருக்கு நீ பஸ் ஏறி போறவனா இருந்திருந்தேன்னா நீ வந்து இது இந்த மாதிரிலாம் வக்கன பேச்சு நீ பேசிருக்க மாட்ட. ஏன்னா உனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் காரு, உங்க வீட்டுக்காரமாவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் காரு வாங்கிக்கிட்டு சொகுசா வண்டியில நீ போயிட்டு இருக்கிறனால இங்க சாமானிய மக்களுடைய வறுமை அருமையெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
நீங்க அடங்கியிருப்பீங்களா? அட சனியை முடிச்சவன தலைவலிக்குது.
வட்ட வட்ட பாறையிலே பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே.
சென்னையில ஒரு பஸ் ஸ்டாண்டு இல்லையான்னு கேக்குறியே மரமண்ட, நான் தெரியாம தான் கேட்கிறேன். தொண்ணூறு ஏக்கர் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த சாலையை பஸ் பேருந்து விரிவாக்கத்துக்கு தேவைப்படக்கூடிய இடம். இது இல்லாம சுற்று வட்டாரத்துல இன்னொரு பத்தொன்பது ஒரு ஒரு பத்து ஏக்கருக்கு மேல தேவைப்படுது. குறைந்தபட்சம் நூறு ஏக்கர் வந்துகிட்டு ஒரு பேருந்து ஒருங்கிணைந்த பேருந்து வளாகம் நமக்கு தேவைப்படுதுன்னா நூறு ஏக்கர் தேவைப்படுது. சென்னை சிட்டிக்குள்ள நூறு ஏக்கர்ல எங்கேயாவது பறந்து விரிந்திருக்கக்கூடிய இடம் முதல்ல இருக்கா? உன் அறிவுக்கு கொஞ்சமாவது நீ எல்லாம் நீ எல்லாம் என்ன சொல்றது, நீ எல்லாம் சோறு தின்றதானா இருந்தா கொஞ்சம் மாதிரி யோசனை பண்ணி பேசுவ நீ.
சோறு தானே திங்கிற?
அதனால அறிவுபூர்வமா கேட்கிற மாதிரி சென்னையில ஒரு பேருந்து நிலையம் வைக்கிறதுக்கு ஒரு யோக்கியதை இல்லைன்னா நான் தெரியாம தான் கேட்கிறேன். இந்த டிஎம்கே கவர்மெண்ட் இன்னைக்கு தான் மொத மொத அரசியல் அமைப்பு இன்னைக்கு தான் கவர்மெண்ட்டே இங்க வச்சிருக்கா. இதுக்கு முன்னாடி சென்னைங்கிறது வெற்று நிலமா கடந்த மாதிரியும் இப்பதான் அரசியல் அமைப்பு சட்டமே தோன்றி மொத மொத திமுக அரசு இன்னைக்கு தான் மொத மொத உருவான மாதிரி வந்து பேசிட்டு இருக்கியே, உன்ன மாதிரி உங்ககிட்ட மரமட்டையை பார்க்க முடியுமா? சென்னையில மிகப்பெரிய பேருந்து நிலையம் இல்லையான்னு கேட்கிற கோயம்பேடுங்கிற பேருந்து நிலையம் உன் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துல நீ சொல்லக்கூடிய அத்தனை பேருந்துகளை பேருந்துகள் அங்க வந்துதான் எல்லா இடத்துக்கும் பிரிஞ்சு போகுது. ஆனா அந்த பிரிஞ்சு போகக்கூடிய இடம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு டிராபிக் ஜாம் ஆயிருச்சுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தொலைநோக்கு திட்டமா இந்த விஷயத்தை அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் எவ்வளவு ஒரு நானூறு கோடி ரூபாய் செலவுல வந்துகிட்டு இந்த கவர்மெண்ட் தான் பண்ணுச்சா? இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சேர்த்து தான் இதை பண்ணுச்சு. அப்ப எல்லாம் நீ வாயை திறக்காத நீ பத்து பர்சன்டேஜ் தான் அப்பெல்லாம் வேலை பார்த்துருந்தது. இப்ப தொண்ணூறு சதவீதம் வந்து ரெண்டரை வருஷத்துல மிக சிறப்பா வேலையை பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அதுக்கு லூலு மால் வர மார்க் மால் வரப்போகுது, அதனால தான் உங்க பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் இங்க கட்டாங்கன்னு உள்நோக்கம் கற்பிக்கிறியே. உன்னைய மாதிரி ஒரு கேடு விட்டு அடிமுட்டால எங்கேயாவது பார்க்க முடியுமா?
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
இது இல்லாம அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கலைஞரோட பேர் வச்சுட்டாங்க. உனக்கு வயிற்றுலையும் வாயிலையும் அறுத்து கட்டுது. கலைஞர் பேர் வைக்காம வேற யார் பேர் வைக்க சொல்றது? உங்க தாத்தா பேர் வைக்க சொல்லுமா? இல்ல உங்க அப்பா பேர் வைக்க சொல்லுமா? இல்ல உன் பேர் வைக்க சொல்ல வைக்க வைக்கலாமா? யார் அப்பன் வீட்டு காசுக்கு யாருடைய பேர் வைக்கிறது கேட்கிற? யாருடைய அப்பன் வீட்டு காசு? உங்க அப்பன் வீட்டு காசு தான் எல்லாம் அள்ளி கொடுத்து கொட்டினியா நீ?
எல்லாத்தோடைய அப்பையோட்டு காசு தான். இங்க இருக்கக்கூடிய கலைஞருங்கிறவர் வந்துட்டு நிறைய செஞ்சிருக்கார் தமிழ்நாட்டுக்கு. அவருக்கு வந்து இந்த வருஷம் என்ன நடக்குது, நூறு ஆண்டு ஆயிருச்சு. சரியா? உன்னைய மாதிரி நேத்துக்கு முளைச்ச அல்லு சொல்ற கிடையாது கலைஞர். இங்க திராவிடர் இயக்கத்துக்கு மிகப்பெரிய போர்வாளர் இருந்தவர். ஒவ்வொரு தனி மனிதனும் வந்துட்டு கலைஞரால இன்னைக்கு வரைக்கும் பலன் பெற்றுட்டு இருக்கான். ஏன் மரண நீயும் சரி, உன் மவனும் சரி, நீ ஓ நீ நீ வந்து நீ தான் பண்ணி பத்தாவது வரைக்கும் படிச்ச தெரியுமா? அந்த பத்தாவதுங்கிறது கலைஞர் போட்ட பிச்சை தான். இடஒதுக்கீட்டுல தான் நீ படிச்சிருக்க. இன்னைக்கு உன் பிள்ளைங்க இடஒதுக்கீட்டுல தான் படிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடஒதுக்கீட்டை ஒழிச்சு கட்டுறதுக்கு நீ வந்து ஒரு கோடாரிக்கா மாதிரி நாக்பூர்ட்ட அந்த எலும்பை வாங்கி கவிக்கிட்டு வந்து பேசிட்டு தெரிவ. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள தான் நீ வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்க. அந்த தமிழ்நாட்டுக்குள்ள எவன் வண்டியை ஓட்டணும்னாலும் அது திராவிடர் இயக்கம் போட்ட ரோட்ல தான் ஓட்ட முடியும். அதனால நீ என்ன வேணா பேசிட்டு தெரியலாம். ஆனா இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு துளியிலையும் கலைஞருடைய வேர்வை துளி கலந்துருக்கிற நன்றி உணர்ச்சியில தான் அவங்க வந்துட்டு கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம் வச்சிருக்கிறாங்க. இதுல உனக்கு எங்க அரிக்குதுன்னு தான் நாங்க கேட்கிறோம்.
தற்குறி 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 தற்குறியா நீ இருக்காத, தற்குறி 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 தற்குறியா நீ இருக்காத, தம்பி தற்குறியா நீ இருக்காத.
வளர்ச்சி இல்ல, வளர்ச்சி இல்ல, வளர்ச்சி இல்லைன்னு வாயிலேயே கத்திரியே. சென்னையில ஒரு பேருந்து நிலையம் இல்லைன்னு சொல்றியே, நூறு ஏக்கர்ல முதல்ல அங்க இடம் இருக்குதா? முதல்ல கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருந்துச்சுன்னா முதல்ல இந்த கேப்பியா? உத்தரப்பிரதேசம்னு சொல்லிட்டு இந்தியாவில மிகப்பெரிய மாநிலம், சரியா? அவ்வளவு பெரிய மாநிலத்துல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் இன்னைக்கு வரைக்கும் நாய் மூத்திர அடிக்கிறதுக்கு கூட யோக்கியது இல்லாத இடமா அங்க போய் மாறி கிடக்குது. ஒரு வளர்ச்சி திட்டம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை மூணா பிரிச்சா கூட தமிழ்நாடு குட்டியூண்டு மாநிலம் தான். ஆனா நீ உருவாக்கி இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் இன்னைக்கு உள்ள போவதற்கான யோக்கியது இல்ல. மிகப்பெரிய டிராபிக் ஆயிருக்குன்னா என்ன காரணம்? மிகப்பெரிய அளவிற்கான வளர்ச்சி இங்க உண்டாயிருக்கு. சரியா? அங்க இருக்கக்கூடிய வடநாட்டை நான் ஃபுல்லா நான் அடிச்சு துரத்துவேங்கிற அந்த வடநாட்டெல்லாம் எதுக்கு இங்க வர்றான்? இங்க ஏதோ வேலை வெட்டி கிடைச்சா போதும்னு சொல்லி பிழைச்சா போதும்னு சொல்லிட்டு இங்க வர்றான்.
ஆமா, நான் வர்றேன், அடுத்த வாரம் என் தம்பி வர்றான், சித்தப்பா பையன்.
தம்பியா?
அதுக்கு அடுத்த வாரம் எங்க மாமா வர்றார்.
மாமா வராரா?
அவர்லாம் எண்பது ரூபாய்க்கு வேலை பார்ப்பார்.
எண்பது ரூபாய்க்கு எப்பறம் வேலை பாக்குறீங்க?
நாங்க பாப்போம்.
அவன் பிளைட்ல பறந்துகிட்டா வர்றான், ரயில்ல இருந்து பஸ் மூலமா இங்க வர்றான். அவ பேருந்துங்கிறது இங்க அந்த பேருந்துங்கிறது வந்து தேவைப்படுறது மிக அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்து போன ஒரு மாநிலமா இருப்பது இருக்கின்ற காரணத்தினால தொலைநோக்கு திட்டத்தோட அதை அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் எதுக்கு நான் உன்கிட்ட கேட்டேன், உனக்கு எவ்வளவு கொழுப்படுத்து போய் நீ என்ன மட்டும் வந்து நக்கலா கேள்வி கேட்டுட்டு இருக்க. உனக்கு தனி மனிதனுடைய எளிமையான வாழ்வியல் முறை தெரியாது. அடுத்தவன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்னன்னு தெரியப்படி. நான் மட்டும் சுகபோகமா ஆடம்பரமா வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய வந்து ஆடம்பர வெறி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளா நான் மாறிட்டேன். எனக்கு எவன் வந்துகிட்டு சோத்த தின்னாலும் சரி, தெருவுல கட்டினாலும் சரி, காசு கொடு, திருநெல்வேலி கொடு, அதுல நான் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கிக்குவேன், என் பொண்டாட்டிக்கு ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கிக்குவேன், ஆறரை ஏக்கர்ல வந்து ஏக்கர் நான் பங்களா கட்டிக்குவேன், அங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிக்குவேன். நீ எக்கேடா கெட்டுப்போ. இப்ப நான் வந்துகிட்டு என்ன பஸ்லயா போயிட்டு வந்துட்டு இருக்கேன்? நான் போறது விமானம், நான் தங்குறது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், நான் நீந்துறது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கூட நீச்சல் குளம், நான் அடிக்கிற சரக்கெல்லாம் வந்து ஃபாரின் சரக்கு. அதனால உனக்கு இங்க இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டை பத்தியும் இங்க இருக்கக்கூடிய தனி மனிதனுடைய எளிமையான வாழ்வை பற்றியும் தெரியறது வந்து உனக்கு வாய்ப்பு இல்ல ராஜா. அதனால நீ அப்படிதான் பேசுவ. இந்த பஸ் ஸ்டாண்டு இன்னும் ஒரு வருஷத்துல மிகப்பெரிய அளவிற்கான பயன்பாட்டுக்கு வரப்போகுது. ஏன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு இந்தியாவிலே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டா கட்டப்பட்டிருக்கு. அங்க இப்ப ஃபர்ஸ்ட் எஸ்சிடிசி தான் வந்து முதல் முதல் நிக்க போகுது. பல ஊர்கள்ல இருந்து வரக்கூடிய பெரிய, இப்ப திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாதிரி பெரிய ஊர்கள்ல இருந்து வரக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் பஸ் தான் ஃபர்ஸ்ட் அங்க நிக்குது. அடுத்து அடுத்து அடுக்கான அடுத்து ஃபுல்லா டைப்பான ஒர்க்குகளை ஃபுல்லா இங்க பண்றாங்க. அனைத்து மக்களுக்கும் தேவையான அனைத்து விஷயத்தையும் இங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்க போறாங்க. ஒரு ஆள் வந்து நீ கேட்கிற அறிவு புத்திசாலித்தனமா, அவன் அங்கிருந்து நேரா வந்து கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல வந்து இறங்கி அவன் வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காத கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்டான்னு கேட்கிற. உனக்கு அறிவுங்கிறது முதல்ல ஒண்ணுக்கா? நகர்ப்புற பேருந்துங்கிறது எதுக்கு இருக்குது? நகர்ப்புற பேருந்துக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப குறுகலான பாதையா போயிருச்சு. இப்போ வளர்ச்சி அடைஞ்சனால குறுகலான பாதையா போயிருச்சு. அதனால கன்னியாகுமரி, நாகர்கோவில் அங்கிருந்து வரக்கூடிய ஆட்கள்லாம் மொத்தமா வந்து டிஸ்டர்ப் இல்லாத ஒரு பறந்து விரிந்த இடத்துல வந்து இருந்துக்கங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிங்க. அதன் பிறகு நீங்க எந்தெந்த இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் ஆகி போகணுமோ அங்கங்க டிரான்ஸ்பர் ஆகி போய்க்கங்க, வசதியா போய்க்கங்க. கும்பலை கொண்டுட்டு வந்து மொத்தமா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பஸ்ஸும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து இறங்குச்சுன்னா அது எவ்வளவு பெரிய டிராபிக் ஜாம் ஆகும். ஆனா இந்த இடத்துல வந்து இறங்கி இந்த இடத்துல வந்து பிரிஞ்சுக்கிட்டானா எவ்வளவு தூரம் வந்து அந்த டிராபிக் ஜாமை பிரிச்சுக்கலாம். இந்த அறிவுங்கிறது உனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனா நீ கேட்கிற சென்னைக்குள்ள ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லையா, எதுக்கு இவ்வளவு காசு செலவு, எதுக்கு இவ்வளவு காசு செலவு பண்ண சொல்லுவாங்க. உனக்கு தான் காசே செலவு பண்ணக்கூடாது, அடுத்தவனுக்கு ஒரு ரூபா காசு கொடுத்துடக்கூடாது, அடுத்தவன் நல்லா வாழ்ந்துடக்கூடாது. மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவனுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தா உனக்கு பிடிக்காது, ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்தா உனக்கு பிடிக்காது, இருபது கிலோ அரிசி கொடுத்தா உனக்கு பிடிக்காது, எது கொடுத்தாலுமே உனக்கு பிடிக்காது. ஆனா எல்லா காசையும் எல்லா அரிசியும் எல்லா பொருளும் உன்கிட்ட கொடுத்தோம்னா எல்லாம் பிடிக்கும், ரொம்ப சந்தோஷமாவும் சுகபமா வாழ்வ. இந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட சுயநலவா சுயநலவாத ஒரு கேடு கெட்ட ஒரு ஒரு அரசியல் தலைவருங்கிறது வந்துகிட்டு தமிழ்நாடு சாபக்கேடு உன்னைய பாக்குறது தான். அதனால நாங்க ரெக்வெஸ்டா உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டுட்டேன்னா, ஒவ்வொரு இங்க தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா முதல்ல மைக்குக்கு முன்னாடி இந்த வாயை வச்சுக்குவேல்ல. இப்ப நாங்க உன்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஆறரை ஏக்கர்ல தம்பிகள்லாம் உனக்கு சேர்ந்து பங்களா வாங்கி கொடுத்துருக்காங்க இல்ல, கொஞ்ச நாளைக்கு போய் அங்க படுத்துக்கோ. ஏன்னு கேட்டுட்டா இங்க இருக்கிறவனுக்கு ஓராயிரம் பிரச்சனை இருக்கு, அவனுக்கு ஆயிரம் தேவைகள் இருக்கு. வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார பொருள வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய அளவுக்கான அவனுக்கு அவனுக்கான தேவைகள் நிறைய இருக்கு. அதனால அவனுக்கு ஏதாவது குறைந்தபட்ச உதவி செய்யறமோ இல்லையோ, அவன் தட்டுல மண்ணள்ளி போடக்கூடிய வேலையை நீ முதல்ல செய்யாத. நீ சொல்லிருக்கக்கூடிய உன்னோட தற்சார்பு மண்டலம், ஆடு மாடு மேய்க்கிறது, மயிரை புடுங்கிறது எல்லாமே கொண்டு போய் கொடைக்கானல்ல வச்சுக்கோ. உன் பின்னாடி உனக்கு ஜால்ரா அடிக்கிறவன், உனக்கு சிங்ஸா போடுறவன் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் முதல்ல ஆடு மாடெல்லாம் மேய்ச்சு கொடைக்கானல்லையே தனி தற்சார்பு மண்டலமா காட்டி உலகத்துக்கு, ஏன்னா அது இந்தியாவில் மிகப்பெரிய உயரமான இடம் இல்ல, அங்க நீ ஆடு மாடு வைக்கிற வளர்க்கறது எல்லாமே உலகத்துல எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சு காட்டியதுக்கு பிறகு கீழே இறங்கி வந்து குறைந்தபட்சம் நாலு வார்த்தை பேசு. அது வரைக்கும் கம்முன்னு வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறது உனக்கு நல்லது.
ஆரம்பிக்கலாங்களா?